ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. உலகிற்கே தலைவனாக திகழும் சிவபெருமானின் அருள் அனைவருக்கும் இருக்க வேண்டியது அவசியம். சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி, திருவாதிரை நட்சத்திரம் போன்ற நாட்களில் சிவனுக்கு உரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவது சிறப்பு. தினமும் மாலை நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரையிலான காலத்தை நித்திய பிரதோஷ காலம் என்பார்கள். இந்த நேரத்தில் தினமும் வீட்டில் விளக்கேற்றி சிவ மந்திரத்தை சொல்லி வருவதாலும் சிவனை தியானிப்பதாலும் சிவனின் அருளை பெற முடியும். சிவபெருமானுக்குள் அனைத்து மந்திரங்களும் உயர்களும் தெய்வங்களும் அண்ட சராசரங்களும் அடக்கம் என்பார்கள். அதனால் சிவபெருமானை குறிப்பிட்ட சில மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் சிவன் அருள் மட்டுமன்றி அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஆதியும் அந்தமும் இல்லாத சிவனின் அருளை பெற்றாலே அனைத்து தெய்வங்களின் அருளையும் பெறுவதற்கு சமம். அதனால் அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைத்து துன்பங்கள் அனைத்தும் தீர வேண்டும் என்றால் சிவனை வழிபட்டாலே போதும். சிவனுக்குரிய பஞ்சாட்சர மந்திரமான ஓம் நமச்சிவாய மந்திரத்தை எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பாராயணம் செய்யலாம். இது தவிர நமச்சிவாய மந்திரத்தை குறிப்பிட்ட சில முறைகளில் சொல்லி வந்தால் அதன் பலன் பல மடங்காக கிடைக்கும். அப்படிப்பட்ட அற்புதமான சிவ மந்திரத்தை தான் இங்கு நாம் தெரிந்து கொள்கின்றோம். ஓம் ஓம்கார நமச்சிவாய, ஓம் நாகராய நமச்சிவாய, ஓம் மகாராய நமச்சிவாய, ஓம் சிகாராய நமச்சிவாய, ஓம் மகாராய நமச்சிவாய, ஓம் யகாராய நமச்சிவாய, ஓம் நம ஸ்ரீ குரு தேவாய பரமபுருஷாய சர்வ தேவதா வசீகனாய சர்வாரிஷ்ட விநாசாய சர்வ துர்மந்திர சேதனாய திரிலோக்கிய வசமானாய ஸ்வாஹா. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை தினமும் காலை நேரத்தில் கிழக்கு முகமாக அமர்ந்து பனிரெண்டு முறை இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் அனைத்து தெய்வங்களின் அருளும் கிடைக்கும். நம்முடைய வாழ்வில் இருக்கும் அனைத்து விதமான துன்பங்களும் நீங்கும். பிறர் செய்யும் கெட்ட மந்திரங்கள், செய்வினை, பில்லி சூனியம் போன்ற ஏவல்கள் ஓடிவிடும். மரண பயம் அகலும். இறையருள் நமக்கு துணையாக இருக்க வேண்டும், ஆபத்து நீங்க வேண்டும், துன்பங்களில் இருந்து விடுபட வேண்டும் என்பவர்கள் தினமும் இந்த மந்திரத்தை சொல்வது சிறப்பு. நெருக்கடி காலத்தில் இந்த மந்திரத்தை நம்பிக்கையுடன் சொல்லி வந்தால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.